வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். இயேசுவை குறித்து தாவீது, கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார். கடவுளை பார்த்து தாவீது சொல்கிறாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன். கடவுளை எனக்கு முன்பாக நிறுத்தி அவரே நான் நோக்கி கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கிறதுனால நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார். என் வலது பக்கத்திலே அவர் இருக்கிறாரு. அதனால் நான் அசைக்கப்படுவதில்லை, யாரும் என்னைய ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தாவீது கடவுளை பார்த்து சொல்கிறாரு. நம்ம அப்படி இருக்கிறோமா? நம்ம வந்து கடவுளை நம்ம முன்னாடி நிறுத்தி எந்த காரியங்கள் நம்ம செய்தாலும் அவரை முன்னிறுத்தி நம்ம செய்கிறோமா? அவர் மேலே நம்ம விசுவாசமாக இருக்கிறோமா? வலது பக்கத்தில் அவர் நம்ம நம்ம கூடவே அவர் எப்பொழுதும் இருக்கிறார் நம்ம விசுவாசிக்கிறோமா? அப்படி விசுவாசித்தா என்னெல்லாம் நடக்குமா? அடுத்த வசனத்தில் பார்ப்போம். அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். நம்ம இருதயம் மகிழ்ந்திருக்கும் அப்படி நம்ம நினச்சி ஒவ்வொரு நாளும் நம்ம அனுதினமும் நம்ம அவர் வலது பாரிசத்தில் வச்சுருந்தா நம்ம இருதயம் மகிழ்ந்திருக்கும், நம்ம நாவு களி கூறும், என் மாம்சம் நம்பிக்கையோடையே தங்கியிருக்கும். அவர் மேலே நம்பிக்கையோடே இருக்கலாம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர், ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெளிவுபடுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்தில் என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்கிறேன். பார்த்தீங்களா? அவர் நம்ம ஆத்மாவை பாதாளத்தில் தள்ளி விட மாட்டார், நம்ம அழிவை காண காண விட மாட்டார். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வந்து நம்ம வெற்றியை பெறுவோம். அதுதான் அந்த வசனங்கள் நம்மளை உணர்த்து. நம்ம வந்து சந்தோஷத்தினால் நிரப்புவார். அதை வந்து தாவீது சொல்கிறாரு, நம்மளுக்கு அதை உணர்த்துகிறாரு. எப்போ அவரையே நம்ம நோக்கி கொண்டிருந்தா, அவரை நம்ம முன்னாடி நிறுத்தினா, நம்ம பக்கத்தில், அதாவது நம்ம வலது பாரிசத்தில் அவர் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம விசுவாசமாக நம்ம சொன்னோன்னா கடவுள் நம்மளை அனுதினமும் நடத்துவார், சந்தோஷமாக இருப்பார், நம்ம ஆத்மாவை அழிய விட மாட்டார். நம்ம இருதயம் மகிழ்ச்சியாக இருக்கும், நம்ம களிகூர்ந்து அவருடைய நம்பிக்கையாக நம்ம இருப்போம். நம்ம அதை நம்ம அதை ருசி பார்க்கணுன்னா நம்ம அவர் அவர் அவரை வந்து நம்ம முன்னாடி நிறுத்தணும். அவரை நம்ம வலது பாரிசத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம விசுவாசிக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் விசுவாசிச்சுன்னா இதை நம்ம இது இது எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதை நம்ம பண்ணுறோமா? நம்மளை நம்ம சோதிச்சு பார்ப்போம்.